அஸ்ஸலாமு அலைக்கும். இறைக்காதல் என்ற பேரின்ப சாகரத்தில் மூழ்கி மெய்ஞான முத்தெடுத்த ஒரு பெண் அவுலியாவைத்தான் இன்று நாம் தரிசிக்க வந்துள்ளோம். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்குள் அமைந்திருக்கும் இந்த அழகிய தர்கா சர்வ சமயத்தவரும் வந்து கூடும் ஒரு ஆன்மீக ஸ்தலமாக விளங்குகிறது. ஹசரத்தா சையதா ஃபாத்திமா பிபி சாஹிபா அவர்களின் அடக்க ஸ்தலத்தை அம்மா தர்கா, பூமா கோயில் என்று இப்பகுதி மக்கள் வாஞ்சையோடு அழைக்கிறார்கள். சில நூற்றாண்டுகளுக்கு முன் வனாந்தரமாக விளங்கிய இப்பகுதியில் பல அற்புதங்களை வெளிப்படுத்தி வாழ்ந்து மறைந்த அவுலியா அவர்கள் ஆற்றங்கரை சையதலி ஃபாத்திமா நாயகியின் சகோதரி என்றும் கூறப்படுகிறது. ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் இந்த தர்காவிற்கு வந்து கோரிக்கை வைத்து நிறைவேறியதாகவும் பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிர்மாணித்ததாகவும் இங்குள்ளவர்கள் கூறுகின்றனர். அன்பர்களின் உடல் மன பிணிகளகற்றி நாடுவோரின் நாட்டங்களை நிறைவேற்றும் அம்மா அவர்களின் தர்பாரில் வருடந்தோறும் ரமலான் பிறை இருபத்தி ஆறில் கந்தூரி விழா நடைபெறுகிறது. தன்னை நாடி வரும் பக்தர்களின் மனக்குறைகளை தாயுள்ளத்தோடு தீர்த்து அருள் புரியும் ஃபாத்திமா அம்மா அவர்களின் அடக்கஸ்தலத்தை ஜியாரத் செய்து அவர்களின் அருளை பெறும் பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.